ஹலோ வியூயர்ஸ், இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஷாக்கிங்கான டாபிக் தான் பார்க்க போறோம். அட்வர்டைஸ்மெண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ pizza, burger, ice cream, cake எல்லாம் எவ்வளோ டைம் சாப்பிட்டு சலிச்சாலும் டிவியில அட்வர்டைஸ்மெண்ட்ல வரப்ப நாக்குல எச்சி ஊறிடும். அந்த அளவு அட்ராக்டிவா ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பீஸா எடுத்துக்கோங்க. ஆட் முடிஞ்ச உடனே அதே கம்பெனி அதே பீஸா ஆர்டர் பண்ணி பார்த்தா என்ன ஆட்ல பார்த்த பீஸா மாதிரியே இல்லையே அப்படின்னு எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க. குழந்தைகளுக்கு சொல்லவே வேண்டாம், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்த்து தான் ரொம்ப அடம்பிடிச்சு கேட்பாங்க. பட் ஆட்ல காமிக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ்க்கும் ரியலுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருக்க காரணம் இந்த போட்டோட குவாலிட்டியா இல்ல அந்தந்த கம்பெனிக்காரங்களோட பிரெயினோட குவாலிட்டி. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காக மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, என்னெல்லாம் ட்ரிக்ஸ் அண்ட் டாக்டிக்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ எண்ட்ல இதைத்தான் நான் இவ்வளவு நாள் பார்த்து நம்பிட்டு இருந்தேனா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. சரி வாங்க ஆரம்பிக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பீஸா எடுத்துக்கலாம். ஆட்ல பாக்குறப்ப ஒரு ஸ்லைஸ் கட் பண்ணி இழுப்பாங்க பாருங்க, அப்படியே அந்த சீஸ் எல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு வரும். அந்த ஆட் பார்த்தா பீஸா லவர்ஸ்லாம் பீஸா சாப்பிடாம தூங்கவே மாட்டாங்க. பட் உண்மை என்னன்னா பீஸால ஒரு ஸ்லைஸ் கட் பண்ணி எடுத்துருவாங்க. அடுத்து ஒரு பவுல்ல சீஸை செதுக்கி போட்டு உள்ள ஃபெவிகால் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிருவாங்க. தென் அந்த ஸ்லைஸ் பண்ண இடத்துல ஃபெவிகால நல்லா போட்டுருவாங்க. இப்ப கட் பண்ண ஸ்லைஸ எகைன் அங்கேயே ஒட்டிடுவாங்க. மத்த பீஸா ஸ்லைசஸ்க்கெல்லாம் ஸ்க்ரூ அப் பண்ணிடுவாங்க, அது நகராம இருக்கணும்ல அதுக்காக. இப்ப கேமரா ஆன் பண்ண உடனேயும் அந்த ஒட்டின ஸ்லைஸ அப்படியே மேல இழுப்பாங்க. அப்படி இழுக்கிறப்ப அது பீஸாவும் சீஸும் கிடையாது, ஃபெவிகாலும் க்ளூவும் தான். அதை ஒட்டின உடனே இழுக்கிறதுனால நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கும். மோரோவர் சீஸும் இருக்கிறதுனால அது ஒரிஜினல் பீஸா மாதிரி தான் இருக்கும். ஸோ இனிமேல் யாரும் அதை பார்த்து ஏமாறாதீங்க. சரி, அடுத்த ஐட்டத்துக்கு வருவோம். Cream biscuit and chocolates. இப்போ க்ரீம் பிஸ்கெட்டை உடைச்சாலோ இல்லை சாக்லேட்டை கட் பண்ணாலோ ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சில க்ரீமி சாக்லேட் ஒழுகும். குழந்தைங்க அந்த க்ரீம் பிஸ்கெட்ல ஆட்ல பார்த்த உடனே அதை வாங்கி லிக் பண்ணி சாப்பிடலாம் தான் நினைப்பாங்க. பட் அது ஒரிஜினல் கிடையாது, ஃபுல்லா ஃபேக் தான். அது என்னன்னா க்ளூ ஆர் ஃபெவிகால், தேவையான ஃபுட் கலர், கார்ன்ஃபிளவர் மாவு கலந்த தண்ணி, இந்த மூணு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்லைம் பதத்துக்கு வந்துரும். அதை ஒழுகுற மாதிரி செட் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். சேம் கேக்குக்கும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. கொக்கோ பவுடர் இல்லைன்னா ஃபுட் கலர், ஃபெவிகால், கார்ன்ஃபிளவர் மாவு கலந்த தண்ணி, இந்த மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்லைம் பதத்துக்கு வந்துரும். தென் குட்டி ஒரு பால் ஷேப்ல உருட்டி அந்த ஸ்லைமை கேக் கட் பண்ண இடத்துல வச்சு அமுத்துவாங்க. அப்படி அழுத்துறப்ப வாட்டர் கன்சிஸ்டன்சில அந்த கிரீம் வெளியில வந்துரும். சோ அது பார்க்க கேக்குக்குள்ள அந்த கிரீம் இருக்க மாதிரி நமக்கு தெரியும். டோனட் சாக்லேட் மேல எல்லாம் வார்னிஷ் அடிச்சிருவாங்க, இல்லைன்னா கிளிசரினை ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. அப்பதான் பார்க்க ஷைனிங்கா இருக்கும். கேக் எல்லாம் உண்மையான கேக்கே இல்ல, ஸ்பாஞ்ச கேக் ஷேப்ல கட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த கேக் மேல இருக்கிறது கிரீம் இல்ல, ஜில்லட் ஷேவிங் லிக்விடோட ஃபோம் தான். அதுதான் நம்ம வைக்கிற ஷேப்ல ஸ்டிஃபா நிக்கும். அடுத்து எல்லாருக்கும் ஃபேவரேட்டான ஐஸ்கிரீம் பார்க்கலாமா? ஆட்ல நீங்க பாக்குற ஐஸ்கிரீம் ஏன் உருகவே மாட்டேங்குது? ரொம்ப கலர்ஃபுல்லா கோன்ல அப்படியே நின்னுட்டு இருக்கு. அதெல்லாம் ஐஸ்கிரீமே இல்ல, ஃபுல்லா உருளைக்கிழங்கு தான். மேஷ்டு பொட்டேட்டோஸ். நல்லா பொட்டேட்டோஸ் எல்லாம் மேஷ் பண்ணி அதுல ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான். ரெண்டு ஸ்கூப் எடுத்து கோன் மேல வச்சு டெக்கரேட் பண்ணிடுவாங்க. அதை தான் ஐஸ்கிரீம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம். இப்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிக்கனுக்கு வரலாம். சிக்கன் ஆட்ல ஒரு முழு கோழியை வச்சிருந்தாங்கன்னா அது எப்படி அவ்வளோ குண்டா இருக்கு? அதை குண்டா ஆக்கறதுக்கு உள்ள பலூன் ஊதி வச்சிருப்பாங்க. அதோட கலர் மாத்தறக்கு டேனிங் ஸ்ப்ரே அடிச்சு ஃபுல்லா கலரை ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. அங்கங்க பிளாக் கலர் அடிச்சிருவாங்க. இல்லனா கேஸ் டார்ச் ஸ்கின் மேல அடிச்சாங்கன்னா ஸ்கின் அப்படியே சுருங்கி பிளாக் ஆகும். அதுக்கு மேல ஷூ பாலிஷ் அடிச்சுக்குவாங்க. சோ நல்லா ஃப்ரை பண்ண சிக்கன் ரெடி. அடுத்து சோடா அண்ட் ஜூஸ். நார்மலா ஒரு சோடா கிளாஸ்ல ஊத்துனா கொஞ்ச நேரம் தான் பபிள்ஸ் வரும், அதுவும் கம்மியா தான் வரும். பட் ஆட்ல பாக்குற சோடாக்கு எங்கிருந்தா அவ்வளோ பபிள்ஸ் வருதுன்னே தெரியாது. அது ஒண்ணு இல்ல, ஆஸ்பிரின்ற டேப்லெட்டை உள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல சோடா ஊத்துவாங்க. பபிள்ஸ் சும்மா குபு குபுன்னு வரும். அதுவும் ரொம்ப நேரம் வரும். ஜூஸுக்கெல்லாம் சோப் உள்ள போட்டுருவாங்க. அப்பதான் அந்த ஃபோம் நுர வந்து ஸ்டேபிளா இருக்கும். கிளாஸுக்கு வெளியில சில்லுன்னு இருக்கணும்ல, அதுக்கு ஸ்ப்ரே அடிச்சு வாட்டர் வேப்பர்ஸா வர வச்சிருவாங்க. அதுல போட்டிருக்க ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் ஒரிஜினல் இல்ல, ஃபுல்லா பிளாஸ்டிக் ஐஸ் கியூப்ஸ் தான். நெக்ஸ்ட் ஆட்ல காட்டுற fruits and vegetables, grapes and ப்ளூபெரிக்கெல்லாம் baby powder மேல போட்டு நல்லா பிரஷ்ல தடவி விட்டுருவாங்க. பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆப்பிள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், மேல ஷைனிங்காக வேக்ஸ் போட்டுருவாங்க. அந்த ஆப்பிள ஒரு வார்ம் வாட்டர்ல வாஷ் பண்ணி பாருங்க, இந்த வேக்ஸ் நல்லா தெரியும். அடுத்து வாட்டர்மெலன் நல்லா டார்க் கலர்ல தெரியணும்னு ஃபுட் கலரை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவாங்க. ஸ்ட்ராபெரியோட டாப் சர்ஃபேஸ்ல ரெட் கலர் லிப்ஸ்டிக் தடவிடுவாங்க. ஸோ பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாவும் ஷைனிங்காவும் இருக்கும். வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் டியோடரண்ட் இல்லைன்னா வாட்டரை ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க. ஒரு அட்ராக்டிவ் லுக்குக்காக அப்படி பண்ணிடுவாங்க. அடுத்து கெலாக்ஸ் ஆர் பைட்ஸ். பால் மேல கெலாக்ஸ் போட்டா அது அப்படியே மேல நிக்கும். அப்படி நின்னா அது பாலே இல்ல. மில்க்குக்கு பதிலா ஒரு ஹேர் கண்டிஷனர் இல்லைன்னா ஃபுல்லா க்ளூ போட்டுருவாங்க. பவுல் ஃபுல்லா போடாம கீழே ஏதாவது மார்பிள்ஸ் இல்லைன்னா ஒரு ஸ்டஃப் வச்சிருவாங்க. அதுக்கு மேல க்ளூ போட்டுருவாங்க. இப்ப அந்த க்ளூக்கு மேல ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, கெலாக்ஸ், பைட்ஸ் எது வச்சாலும் அப்படியே மேலேயே நிக்கும், உள்ளேயே போகாது. நெக்ஸ்ட் பர்கர். ஆட்ல பாக்குற பர்கர் எவ்வளோ லேயர்ஸ், எவ்வளோ பெருசா ஹைட்டா இருக்கும். பட் நேர்ல வாங்கி பார்த்தா அந்த ஹைட்ல பாதி கூட வராது. ஏன்னா ஒவ்வொரு லேயருக்கும் நடுவுல ஒரு அட்டை கார்ட்போர்ட் ஷீட் வைப்பாங்க. அந்த ஆட்ல பார்க்க நமக்கு தெரியாது. மேல இருக்க பன்ல லைட்டா கலர் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் டீ, காஃபி அதெல்லாம் ரியல் இல்ல ஃபேக் தான். ஒரு பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டீங்கன்னா தண்ணியில சோயா சாஸ் கலந்துருவாங்க. அப்பதான் அந்த கலர் நல்லா திக்கா இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் சோப்பு நுரை எடுத்து அந்த காஃபி மேல வச்சிருவாங்க. இந்த சோப்பு நுரை தான் ரொம்ப நேரம் மறையாம இருக்கும். ஆட்ல பாக்குற நூடுல்ஸ் மேல எல்லாம் ஹேர் ஸ்ப்ரே அடிச்சிருவாங்க. அப்பதான் நல்லா ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் சூடா ஆவி பறக்க ஆட்ல காமிப்பாங்க. பட் அந்த புகையெல்லாம் ஃப்ரைட் ரைஸ்ல இருந்து வரல, அதுக்கு பின்னாடி ஒரு செட்டப் பண்ணிருப்பாங்க. ட்ரை ஐஸ் மேல ஹாட் வாட்டர் ஊத்துனா பயங்கரமா புகை கிளம்பும். அதை ஒரு சின்ன பவுல்ல போட்டு அந்த ஃபுட் ஐட்டம்க்கு பின்னாடி நமக்கு தெரியாத மாதிரி வச்சிருவாங்க. அந்த ஃபுட்டை க்ளோஸ் அப்ல காமிக்கிறப்ப அதுக்கு பின்னாடி இருந்து வர புகை இந்த பர்டிகுலர் ஃபுட்ல இருந்து வர மாதிரி நமக்கு தெரியும். அப்படிதான் அந்த ஆட் எல்லாம் ஷூட் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேக் ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமா மக்களை ஈர்க்கிறாங்க. டிவியில வர ஆட்ஸ் மட்டுமே பார்த்து ஏமாந்து போய் எதையும் வாங்காதீங்க. உண்மையான குவாலிட்டியும் டேஸ்டும் இருந்தா போய் வாங்கி சாப்பிடலாம். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இப்படிதான் சீட்டிங் பண்றாங்க. சோ நெக்ஸ்ட் டைம் இந்த ஆட் எல்லாம் டிவில வரப்ப உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் சொல்லுங்க, இதெல்லாம் ஒரிஜினல் இல்ல ஃபேக்குன்னு. சோ இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.